இந்த ஆட்டம் முன்பே தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான இடைவெளி வெறும் பொருளாதார இடைவெளி மட்டுமல்ல, அது ஒரு இன மாற்றத்தைப் போன்றது. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் மக்கள் பணவீக்கம், மனச்சோர்வு மற்றும் கவனச்சிதறலில் மூழ்கிக் கொண்டிருக்கையில் ஒரு சிறிய உயர்தட்டு வர்க்கம் முன்னெப்போதையும் விட வேகமாகச் செல்வத்தை குவித்து வருகிறது. ஏன் இது அதிர்ஷ்டமா? இல்லை, ஏனென்றால் அவர்கள் முற்றிலும் மாறுபட்ட விதிமுறைகளின்படி விளையாடுகிறார்கள். ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நப்போலியன் ஹில் உலகின் பெரும் செல்வந்தர்களை பேட்டி கண்டு வெற்றிக்கு அடிப்படையான பதிமூணு விதிகளை கண்டறிந்தார். இன்று அந்த விதிகளை நவீன உலகிற்கு ஏற்றவாறு நாம் ஆராயப் போகிறோம். இது ஒரு சாதாரண மேடை பேச்சு அல்ல, இது ஒரு உயிர் வாழ்வதற்கான நெறிமுறை. வாருங்கள், இந்த ரகசிய குறியீட்டை உடைப்போம். முதல் நான்கு விதிகள்தான் அடித்தளம். இவை இல்லாமல் நீங்கள் புதைகுழியின் மீது ஒரு வானளாவிய கட்டிடத்தை கட்டுகிறீர்கள் என்று அர்த்தம். விதி ஒன்று அவா, அதாவது டிசையர். பெரும்பாலான மக்கள் வெற்றி பெற ஆசைப்படுகிறார்கள், பணக்காரராக வேண்டும் என்று நம்புகிறார்கள். இது பலவீனமான ஆற்றல். அந்த ஒன்று சதவீதம் மக்களிடம் இருப்பது தீராத வேட்கை. இன்றைய பொருளாதாரச் சூழலில் மக்கள் பயத்தில் உள்ளனர். ஆனால் வெற்றியாளர்கள் பயப்படுவதில்லை. அவர்கள் வெறித்தனமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை துல்லியமாக ஒவ்வொரு பைசா வரை, எந்த தேதிக்குள் வேண்டும் என்பது வரை நீங்கள் வரையறுக்க வேண்டும். உங்களால் அதை எழுத முடியவில்லை என்றால் நீங்கள் அதை உண்மையாக விரும்பவில்லை என்று அர்த்தம். விதி ரெண்டு நம்பிக்கை, அதாவது ஃபெய்த். இது மதச்சார்ந்த நம்பிக்கை அல்ல, இது தன்னம்பிக்கை. ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பே அதை மனக்கண்ணில் காண்பது. ஈலன் மஸ்க் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனத்தை தொடங்கிய போது அவரிடம் ராக்கெட்டுகள் இல்லை, அவரிடம் நம்பிக்கை இருந்தது. தோல்விக்கு ஒரே மாற்று மருந்து நம்பிக்கை மட்டுமே. நீங்கள் வெற்றி அடைந்து விட்டதாக உங்கள் மூளை நம்பும் அளவுக்கு உங்கள் காட்சியை தெளிவாக காண வேண்டும். விதி முறி சுய கருத்தேற்றம், அதாவது ஆட்டோ சஜெஸ்டியன். தினமும் நீங்கள் வடிவமைக்கப்படுகிறீர்கள். செய்திகள், சமூக ஊடகங்கள், உங்கள் தோல்வியுற்ற நண்பர்கள் அனைவரும் உங்களை சாதாரணமானவராக இருக்க பழக்கப்படுத்துகிறார்கள். இதை முறியடிக்கும் ஆயுதமே சுய கருத்தேற்றம். இது உங்கள் ஆழ்மனதிற்கு நேர்மறையான கட்டளைகளை இடும் பயிற்சி. நீங்கள் சிறந்தவர் என்று நீங்களே நம்பும் வரை அதை திரும்பத் திரும்பச் சொல்லுங்கள். விதி நான் சிறப்பு அறிவு, அதாவது ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ். பொதுவான அறிவு பயனற்றது. அது கூகுளில் இலவசமாக கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஜெயிக்க உங்களுக்கு தேவை சிறப்பு தேர்ச்சி. நீங்கள் ஒரு பொது மருத்துவராக இருப்பதை விட ஒரு நிபுணராக இருக்க வேண்டும். செயற்கை நுண்ணறிவை, அதாவது ஏஐ பயன்படுத்துபவராக மட்டும் இல்லாமல் அதில் நிபுணராக இருக்க வேண்டும். ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் ஆளுமை செலுத்துங்கள்.
மனநிலை என்பது எரிபொருள். இப்போது நமக்கு இன்ஜின் தேவை. இந்த அடுத்த விதிகள் சிந்தனையிலிருந்து செயலுக்கு உங்களை மாற்றும். விதி ஐந்து, கற்பனை திறன், அதாவது இமேஜினேஷன். உங்களைச் சுற்றியுள்ள எல்லாமே, உங்கள் போன், நாற்காலி, இந்த வீடியோ எல்லாமே ஒரு காலத்தில் யாரோ ஒருவரின் சிந்தனையில் உருவானவை. கற்பனையில் இரண்டு வகை உண்டு: பழைய கருத்துக்களை மாற்றியமைப்பது மற்றும் புதிய உத்வேகத்தை உருவாக்குவது. கணினியால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு இவை இரண்டும் தேவை. விதி சட்டு, திட்டமிடல், அதாவது ஆர்கனைஸ்ட் பிளானிங். திட்டமில்லாத குறிக்கோள் வெறும் கனவு மட்டுமே. உங்களுக்கு ஒரு வரைபடம் தேவை. உங்கள் திட்டம் தோல்வியடைந்தால் திட்டத்தை மாற்றுங்கள், குறிக்கோளை அல்ல. ஒருமுறை தோற்றவுடன் பலர் கைவிடுகிறார்கள். ஆனால் வெற்றியாளரோ உத்தியை மட்டுமே மாற்றுகிறார். விதி ஏழு, முடிவு எடுத்தல், அதாவது டிசிஷன். தள்ளிப்போடுதல் காலத்தின் திருடன். வெற்றியாளர்கள் முடிவுகளை விரைவாக எடுக்கிறார்கள், ஆனால் அதை மாற்றிக்கொள்ள அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறார்கள். தோல்வியாளர்களோ தாமதமாக முடிவெடுத்து அதை விரைவாக மாற்றிக்கொள்கிறார்கள். வேகமாக இயங்கும் இந்த பொருளாதாரத்தில் தயக்கம் என்பது அழிவு. ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் நடங்கள். விதி எட்டு, விடாமுயற்சி, அதாவது பர்சிஸ்டன்ஸ். இதுதான் மன உறுதி. உலகம் நிறுத்து என்று சொல்லும்போது தொடர்ந்து முன்னேறும் திறன். வெற்றி கிடைப்பதற்கு சற்று முன்புதான் பெரும்பாலானோர் கைவிடுகிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. தோல்விக்கு எதிரான காப்பீடுதான் விடாமுயற்சி. விதி ஒன்பது, கூட்டு அறிவு, அதாவது த மாஸ்டர் மைண்ட். இதை நீங்கள் தனியாகச் செய்ய முடியாது. மாஸ்டர் மைண்ட் என்பது ஒரு மூளையை விட இரு மூளைகள் சிறந்தது என்ற தத்துவம். உங்களை விட அறிவான, வேகமான பணக்காரர்களுடன் நீங்கள் சேரும்போது அவர்களின் ஆற்றல் உங்களை உயர்த்தும். நீங்கள் அதிகம் நேரம் செலவிடும் ஐந்து நபர்களின் சராசரிதான் நீங்கள். அவர்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். இங்குதான் விஷயம் ஆழமாகிறது. இந்த கடைசி விதிகள் கோடீஸ்வரர்களை லட்சாதிபதிகளிடமிருந்து பிரிக்கும் மறைக்கப்பட்ட ரகசியங்கள். விதி பத்து, பாலியல் ஆற்றல் மாற்றம், அதாவது Sex Transmutation. இது மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விதி. இது உங்கள் அடிப்படை உயிரியல் ஆற்றலை, உங்கள் பாலியல் உந்துதலை ஆக்கப்பூர்வமான செயல்களில் திருப்புவதாகும். இது ஒழுக்கத்தை பற்றியது. கவனச்சிதறல்களில் ஆற்றலை வீணாக்குவதற்கு பதிலாக அதை உங்கள் சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதில் செலுத்துங்கள். இதுவே மிகச்சிறந்த உற்பத்தி திறன் ரகசியம். விதி பதினொன்று, ஆழ்மனம், அதாவது த சப்கான்ஷியஸ் மைண்ட். உங்கள் ஆழ்மனம் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் ஒரு தரவுச் செயலி. நீங்கள் அதற்கு எதை கொடுக்கிறீர்களோ, பயம் அல்லது நம்பிக்கை, அதை அது ஏற்றுக்கொள்கிறது. நீங்கள் அதை கட்டுப்படுத்தாவிட்டால் அது உங்களை கட்டுப்படுத்தும். நீங்கள் தூங்கும்போது உங்கள் வெற்றி வளர்வதற்கு ஆழ்மனதில் வெற்றியின் விதைகளை விதைக்க வேண்டும். விதி பனிரெண்டு, மூளை, அதாவது த பிரெயின். உங்கள் மூளை ஒரு ஒலிபரப்பு நிலையம். நீங்கள் தொடர்ந்து அதிர்வுகளை அனுப்பிக் கொண்டும் பெற்றுக்கொண்டும் இருக்கிறீர்கள். நீங்கள் வெற்றியின் அதிர்வெண்ணில் இருக்கும்போது வாய்ப்புகளை ஈர்க்கிறீர்கள். இதுவே ஈர்ப்பு விதியின் அறிவியல். விதி பதிமூன்று, ஆறாம் அறிவு, அதாவது the sixth sense, இதுதான் உச்சம். உள்ளுணர்வு. எப்படி கண்டறிந்தோம் என்று தெரியாமலே ஒன்றை அறிந்து கொள்வது. மற்ற பன்னெண்டு விதிகளையும் நீங்கள் கைவசப்படுத்தும் போதுதான் இது செயல்படும். இது மேதைகளின் வழிகாட்டும் அமைப்பு. இந்த உலகம் இரைச்சலானது. நீங்கள் சராசரியாக இருக்கவே அது விரும்புகிறது. நீங்கள் ஒரு படைப்பாளியாக இல்லாமல் நுகர்வோராக இருக்கவே அது விரும்புகிறது. ஆனால் இப்போது உங்களிடம் அந்த குறியீடு உள்ளது. பதிமூணு விதிகள் உள்ளன. இது எதேச்சையானது அல்ல. நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு உயரத் தயாராக இருப்பதால்தான் பிரபஞ்சமோ அல்லது அல்காரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. அந்த தொண்ணூத்தி எட்டு சதவீதம் மக்களை விட்டு வெளியேற நீங்கள் தயார். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியது இதுதான். ஏதேனும் ஒரு விதியை தேர்ந்தெடுங்கள். ஒருவேளை அது விடாமுயற்சியாக இருக்கலாம் அல்லது சிறப்பு அறிவாக இருக்கலாம். இந்த வாரம் அந்த ஒரு விதியில் தேர்ச்சி பெற உறுதி பூணுங்கள். நீங்கள் எந்த விதியை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை கீழே கமெண்ட் செய்யுங்கள். I choose என்று பதிவிடுங்கள். யார் தீவிரமாக இருக்கிறீர்கள் என்று பார்க்க விரும்புகிறேன். மேலும் பல ரகசியங்களை நாம் அலசுவதற்கு இந்த சேனலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.